சந்தையில ஒரு சூப்பரான கிடா, அருமையான ஒரிஜினல் கொடிஆடு கிடா வாங்கிட்டு போறீங்க. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
ஆட்டுக்காண்டி வாங்கிட்டு போகிறோம்.
ஆட்டுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
ஆடு ஒரு இருபது ஆடு.
இருபது ஆடு ஃபுல்லா ஒரிஜினல் கொடிஆடு தான் வச்சிருக்கீங்க.
கொடியாடு தான்.
எந்த ஊர் போகுதுங்கய்யா?
கருங்குளம்.
கருங்குளம் போது. சரி, கிடா பத்தி சொல்லுங்க. பல்லு எப்படி, என்ன அது?
ரெண்டு புல்லு.
ரெண்டே பல்லு. எல்லாம் கிடா தானே?
இளங்கடா.
எல்லாம் கிடா தான். என்ன விலை சொன்னாலும் என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
அவன் இருபத்தி ரெண்டாயிரம் சொன்னாங்க, இருபதாயிரத்துக்கு வாங்கிட்டு போகிறோம்.
இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் சொன்னாங்க, இருபதாயிரம் வாங்கிட்டு போறீங்க. நீங்க எவ்வளவு மதிச்சு இந்த கிடா பார்த்தோன்னே?
நாங்கள் பார்த்தோன்னே இருபதாயிரத்துக்கு மாதிரி வாங்கியாச்சு.
இருபதாயிரத்தை மதிச்சு இருபதாயிரத்து நம்ம வாங்கியாச்சு, ஒண்ணும் பிரச்சனை இல்லை, அப்படித்தானே? ஆனா நல்ல தரமான கிடா.
தரமா.
மாப்பிள்ளை கிடாக்கு என்னெல்லாம் ஏன் பாக்கணும்?
மாப்பிள்ளைக்கு என்ன நல்லா இற போடணும்,
சரி, இது என்னெல்லாம் பார்த்து சந்தையில நம்ம வாங்கணும், என்னெல்லாம் பார்க்கணும்?
அது நல்ல ஒச்சம் இருக்கான்னு பார்க்கணும்.
ஒச்ச இருக்கான்னு பார்க்கணும், ஆஹ் கால் கையெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும்னா.
கால் கால்கை ஒச்சம் இருக்கா எப்படி இருக்குன்னு பார்க்கணும் பார்க்கணும்.
இது எத்தனை வருஷம் இந்த ஆடை வச்சுக்கலாம், இந்த கிடா வச்சுக்கலாம் ஐயா?
இது என்ன பத்து வருஷம் வச்சுக்கணும்.
பத்து வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. குட்டி ஜம்முன்னு இறங்குண்ணே, நல்லா இறங்கும்.
நல்ல இடம்.
கிடா எத்தனை கிடாயே ஆகுனே?
இன்னும் தான் இன்னும் கிடாயே ஆகும்.
நாலு பல்லு ஆறு பல்லாம முறுக்கமாயிருண்ணே,
ஆகும். அவன் பழி சேர்ந்ததுக்கப்புறம் கிடா பருங்கடாயே வரும்.
பருங்கிடாய் வரும். சரி, ஓகே ஓகே ஓகேங்க. எப்போதும் எத்தனை வருஷம் இருக்கா கிடா மாத்துவிய?
அது ரெண்டு வருஷம் மூணு வாய்ப்பு எப்படி எப்படி அப்படி அப்படி எப்படி
அப்படி அப்படியே மாத்துவீங்கண்ணே. சரி, ஓகே ஓகேங்க. எத்தனை கிடா பாத்துருப்பிய?
நாங்கள் ஒரு ரெண்டு மூணு கடை பார்த்தோம். இதான் அமைஞ்சு.
சரிங்க சரிங்க. சந்தையில ஒரு அருமையான கிடா, சூப்பர் கிடா வாங்கிட்டு போறீங்க. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கண்ணே?
கோயிலுக்கு வாங்க.
கோயிலுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. எந்த ஊர்ல இருந்து வாரீங்கண்ணே?
சிவந்தி வெட்டியிலேருந்து வரோம்.
சிவந்திப்பட்டியில இருந்து வரீங்க. கிடா பல்லு எப்படி, என்ன அதை கொஞ்சம் சொல்லுங்க.
அதில் ரெண்டு பல் போட்டு.
பல்லு ரெண்டு பல்லு போட்டிருக்கு, ஒரிஜினல் கொடிஆடு.
ஆமாம்,
என்ன விலை சொன்னாலும் என்னால முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
பதினெட்டு ரூபா சொன்னாங்க.
பதினெட்டு ரூபா சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
பதினேழு ரூபாய்க்கு வாங்கி ஆயிரம் ரூபாய்க்கு குறைக்க முடியல.
பதினேழு ரூபா. ஆயிரம் ரூபாய்க்கு மேல குறைக்க முடியலண்ணே. ஃபர்ஸ்ட் நீங்க எவ்வளவு மதிச்சு இந்த கிடா பார்த்த உடனே?
நான் பதினாறு ரூபாய்க்கு தான் மதிச்சது.
பதினாறு ரூபாய்க்கு தான் முடிச்சியா? ஆயிரம் ரூபாய் கூட தான் கொடுத்து வாங்கிட்டு போறீங்க.
கூட தான் கொடுத்து வாங்கி
சரி, பரவாயில்ல, கோயிலுக்காண்டின்னு சொல்லி வாங்கிட்டு போறீங்க. வரும்போது எப்படி கிடா வாங்க நினைச்சு வந்தீங்க?
வாங்க போ வரும்போது அப்படியே வாங்கினேன். ஒரு பதினேழு ரூபாய்க்குலாம் வாங்கணும்னு தான் வாங்கி.
வாங்கன்னு நினைச்சு வந்தீங்க. அதே மாதிரி எத்தனை கிடா பார்த்துருப்பீங்க ஐயா?
இது ஒரு ஏழு எட்டு கிலோ பார்த்தாச்சு.
எட்டு கிடா. இந்த கிடால என்ன சிறப்பு இருக்குது வாங்கியிருக்கீங்க, என்ன காரணம்?
இது எனக்கு மனசுக்கு பிடிச்சிருக்கு இந்த கடை கோயில்.
ஓ, மனசுக்கு பிடிச்சிருக்கு, அந்த கிடா தான் வாங்கணும்.
ஆ ஆ பத்து.
எட்டயபுரம் பொட்டா, ஒரிஜினல் எட்டயபுரம் பொட்டு அப்படிதானே?
ஆமாண்ணே, ஆட்டில் கிடந்துடும்.
பல்லு எப்படிண்ணே?
பல் சேர்ந்த ஆடு தான்.
பல் சேர்ந்த கிட்டா தான் அப்படிதானே? என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கண்ணே?
இல்லை, நான் கொடுக்க கொண்டு வந்தது தான்.
கொடுக்க உங்க வீட்டுல உள்ளதா?
ஆமாம். ஆ ஆமாண்ணே,
உங்க சம்சாரி அப்படிதானே? நீ கைவல் போல குட்டி தானே? வீட்டுல எத்தனை குட்டி வச்சிருக்கீங்க?
வீட்டில் கிடக்குண்ணே, குட்டி நிறைய கிடக்கு, நிறைய கிடக்கு.
குட்டி நிறைய வச்சிருக்கீங்க அப்படிதானே?
ஆமாம், அவன்கிட்ட இருபது முப்பது குட்டி கிடக்கு.
எத்தனை குட்டி வச்சிருப்பீங்க? ஒரு முப்பது குட்டி வச்சிருக்கீங்க. ஃபுல்லா எட்டாயிரம் பொட்டு தான் வச்சிருக்கீங்களோ?
ஆமாண்ணே, எல்லாமே
எட்டாயிரம் பொட்டு. இது என்ன விலை சொல்லி சொன்னீங்க ஃபர்ஸ்ட் வந்தோடனே?
இருபது ரூபா சொன்னேன்,
இருபது ரூபா சொன்னீங்க. எது வரை கேட்காங்கண்ணே?
பதினேழு ரூபா கேட்காங்க.
பதினேழு ரூபா கேட்காங்க.
ஆமாம், விலை இல்லாமல் கொண்டு போவாங்க.
ஓ, விலை இல்லாம எவ்வளவுனா நீ கொடுக்குன்னு நினைச்சு வந்தீங்கண்ணே? ஆ ஆ இருபது ரூபா கொடுக்குன்னு நினைச்சு வந்தீங்க.
ஏன்னா இருபது ரூபா கொடுப்பேன்னு நினைச்சேன், இருபது ரூபா கொடுக்கணும்னு நினைச்சேன். ஆமாம்
ஆனா பதினேழு கேட்டா ரிட்டர்ன் கொண்டு போறீங்களோ?
ஆமாம் ஆமாம்.
ஆடு சுத்தமான கருப்பு கிட்ட அப்படிதானே?
ஆமா,
செம்பரில சுத்தமான கருப்பு கிடா. பல் போட்டதா பல் போடாதாயா?
பால் போடல.
பல்லே போடல. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கயா?
இது கோயிலுக்கு.
கோயிலுக்காண்டி. எந்த ஊர் போகுதுங்கய்யா?
இது மேற்க பத்தமடை போகுது.
ஆ, பத்தமாட போகுது அப்படிதானே?
பத்தமடை பத்தமடை போகுது.
சரி, ஓகே. கருப்பு கிடாவே கிடைக்காத எப்படி வாங்கினிய? தெளிச்சு வாங்கினியா?
ஒண்ணு
எத்தனை கிடா வந்து சந்தையில?
அது சந்தையில் நிறைய வந்திருக்கு.
சந்தையில நிறைய வந்திருக்குது. என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
இது பதினஞ்சு ரூபா.
பதினஞ்சு ரூபா. ஃபர்ஸ்ட் என்ன விலை சொன்னாவையா?
அவங்க பதினேழு.
பதினேழு. ரெண்டாயிரத்துக்கு மேல குறைக்க முடியலையோ?
இல்லை,
விலை கூடுதல் நினைக்கலாம், குறைய நினைக்கலாம்.
பரவாயில்ல.
கரெக்ட். செம்பர் குட்டி குட்டா மாதிரி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? எத்தனை மாசம் குட்டியா இருக்குங்கய்யா?
நாலு மாசம் குட்டியா இருக்கும். இற கடிக்கிற குட்டி தான். எந்த ஊர்ல இருந்து வாரீங்கய்யா நீங்க?
தருவ.
தருவையில இருந்து வாரீங்க. சரி, ஓகே. என்ன வேலை சொன்னாலும் என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கய்யா?
அவன் ஐயாயிரம் சொன்னான்,
ஆ, ஐயாயிரம் சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சிருக்கீங்க ஐயா?
நாலாயிரத்தி ஐநூறு.
நாலாயிரத்தி ஐநூறு. எத்தனை மாசம் இது கரெக்டா வளர்ப்பிய?
இது இன்னொரு ஆறு மாதம் வளர்ப்போம்.
ஆறு மாசம் வளர்ப்பிய. நம்ம ஆறு மாசம் வளர்த்தா நமக்கு லாபம் கிடைக்குமா எப்படிங்க?
லாபம்
எவ்வளவு கொடுக்கலாங்கய்யா ஆறு மாசம் கழிச்சு?
என்ன ஒரு பத்து பன்னெண்டு ரூபாய்க்கு.
பதினஞ்சு ரூபா பன்னெண்டு ரூபா கிட்ட விற்கும், அப்படிதானே? சரி, வீட்டுல எத்தனை குட்டி வச்சிருக்கீங்க?
வீட்டில் குட்டி இல்லை, இதுவும்
எப்போதும் ஒரு குட்டி வாங்கி வளர்ப்பி அப்படி வித்து வித்துட்டே இருப்பீங்க, அப்படிதானே? நீங்க சந்தை எப்படி இருக்கு? பரவாயில்ல. என்ன யாதியா?
இன்னும் சந்தை சூட்டாக தான் இருக்கு.
சூட்டா தான் இருக்கு.
ஆ ஆமாம்.
ஒரு செம்மறி குட்டி வாங்கிட்டு போறீங்கன்னா எத்தனை நாள் குட்டியா இருக்குங்கய்யா?
இது ஒரு ஒரு ரெண்டு ஒரு வாரம் இருக்கும்.
ஒரு வாரம் குட்டி. கொடி விடலண்ணே.
ஆமாம்.
சரி, பொம்மரியா கிடாமரியா?
கொட்டை
பொம்மரி. இது எதனால வாங்கிட்டு போறீங்க பொடி குட்டி? என்ன காரணம்?
கொடி விட்டு எனக்கு வளர்க்க ஆசை.
வளர்க்க ஆசை.
ஆமாம். பால் இருக்கு வீட்டில்.
ஓ, மாட்டுப்பால் இருக்கோ?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
மாட்டுப்பால் இருக்கு. கொடுத்து வளர்த்தா இருக்குன்னா வளர்த்துருக்கீங்களா?
இதுவும் வளர்த்துருக்கேன்.
வளர்த்துருக்கீங்களா? குளிர் டைம்ல வாங்கினால ஏதாவது பிரச்சனை இருக்குங்களா?
அது குளிரில் விடாம பார்த்துடுவேன்.
என்ன செய்விய?
அப்படியே பெட்டி போட்டு கமுத்தி போட்டுருவேன்.
ஓ, பெட்டி போட்டு கமுத்துறால கொஞ்சம் குளிரே உள்ள போகாதானே, ஒண்ணுமே செய்யாதுனே.
குளிரில் உள்ள போகாது. ஆ ஆமாம் ஆமாம்.
வளர்த்த அனுபவம் நல்லா இருக்குன்னா அந்த கழிச்செல்லாம் வந்து என்ன செய்யணுங்கய்யா?
அதுக்கு க மெடிக்கலில் சொல்லி மாத்திரையும் கொடுக்கணும்.
மாத்திரையும் கொடுத்தா ஒண்ணுமே செய்யாது. சரி, ஓகே. என்ன வேலை சொன்னாலும் என்னால முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
இது ஐநூறுரூவாய்க்கு வாங்கிட்டு வரேன்.
ஆ, ஐநூறு ரூபா வாங்கிட்டு போறீங்க.
ஐநூறுரூவா.
பரவாயில்ல.
ஆ இல்லை, கம்மி தான்.
ஐயோ, விலை கூடுதல் நினைக்கலாம், கம்மி நினைக்கலாம்? கம்மி தானே. என்ன விலை சொன்னாங்க ஃபர்ஸ்ட்?
ஆயிரம் ரூபா சொன்னாங்க.
ஆயிரம் ரூபாய் சொன்னாங்க. ஐநூறு அடுத்து பாதிக்கு பாதி குறைச்சினே.
ஆமாம்.
சரி, ஓகே ஓகே, நல்லதுங்க.
வேலியாட்டுக்குள்ள காடு இல்ல.
உன் வேலையாட்டுக்குள்ள இல்ல.
அந்த காடு எங்க காடு, இந்த ஆட்டுக்குள்ள காடு தான்.
ஓ, இந்த ஆட்டுக்கு தான் அது சரி வரும்.
சரியாகும்,
அந்த உங்க ஏத்தாப்புலதான் வாங்கிட்டு போறீங்க.
வாங்கிட்டு போறோம்.
சரி, ஓகே. ஒரு குட்டி போடுமா ரெண்டு குட்டி போடுமாயா?
ஒரு கரும்பு கரும்பு இருந்தா தான் அந்த வேலையாட்டு சரி.
ஓ, சரி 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 சரி.
இது ஆத்தாங்கிற போக்குல இது புல்லு மேய் இருக்கு. இந்த ஆடு தான் சரியாகும், இதுதான் சரியாகும்.
ஓ, புல்லு மேயதுக்கு தான் சரி. நம்ம கொலை, நம்ம வந்து கொலை கொப்பு மேயெல்லாம் ஆடு வேண்டாம்.
அந்த
புல்லு மேயக்கூடிய ஆடு தான் வேணாம். அதான் இதை பார்த்து வாங்கிட்டு போறீங்க.
அதை பார்த்து வாங்கிட்டு போறோம்.
எத்தனை ஆடு வாங்கி எத்தனை ஆடு பார்த்திருப்பீங்க?
ஆடு ஒரு பத்து ஆடு பார்த்தோன்னா இந்த ஆடு பிடிச்சிருக்கு, வாங்கிட்டு போறோம்.
உடனே வாங்கியாச்சு அப்படிதானே?
வாங்கியாச்சு.
சரி, ஓகே, நல்லது நல்லது. வீட்டுல எத்தனை வச்சிருக்கீங்க?
வீட்டுல ஒரு பத்து போல கிடக்கு.
பத்து போல. இதே சைஸ் ஆடு தான் வச்சிருக்கீங்க.
இதே சைஸ் ஆடு தான்.
இதே சைஸ் ஆடு. லாபங்கள் இருக்கா இல்லையா?
லாபம் இருக்கியா?
நமக்கு இல்ல இந்த ஆடு வாங்கிட்டு போனா நமக்கு என்னையா பிரயோஜனம் இருக்கும்? எப்படி நம்ம முதல்ல எடுக்க முடியும்?
இது இப்போ பத்து நாள்ல ஈனும்.
சரி,
அதனால இந்த ஆட்டுல பலன் உண்டுன்னு வாங்கிட்டு போறோம்.
பலன் ஒண்ணு வாங்கிட்டு போறீங்க. ஆறு மாசம் கழிச்சு குட்டி வித்தாலும் நமக்கு ஒரு முதல்ல கிடைச்சுக்கிடும்.
ஆமா, கரெக்டா நல்லா வளர்த்தா இது அஞ்சாறு மாசத்துல அந்த குட்டி அந்த ரேட்டுக்கு விற்கும்.
சரி, நல்லதுங்க. அந்த ரேட்டு விற்கும். சரி, பொம்மரியா கிடாமரியா?
கொட்டமரி தான் ப்ரோ.
ரெண்டுமே பொம்மரியா அப்படிதானே? ரெண்டு எத்தனை மாசம் குட்டியா இருக்கும் பிரதர்?
இது ஒரு ஆறு மாதம்.
ஆறு மாசம் குட்டியா இருக்கும். பால் குடி மறந்தது, இறக்கடிக்கிற குட்டி.
ஆமாம்.
என்ன விலை சொன்னாலும் என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
ஏழுங்க.
ஏழு இப்ப அஞ்சுக்கு முடிச்சோம்.
அஞ்சு அஞ்சு.
ரெண்டு சேர்த்து அஞ்சுக்கு மூணு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி ஐநூறு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம்.
வளர்ப்புக்கு தான் அப்படிதானே? எத்தனை மாசம் கரெக்டா வளர்ப்பிய?
இது ஃபுல்லாக இன்னும் ரெண்டு வருஷம் ஆகும்.
ரெண்டு வருஷம் இருக்கும். ஆடாக்கிருவீங்க.
ஆடாக்கிறோம்.
சரி, ஓகே ஓகே. ஒரிஜினல் பொட்டு பொட்டு தானே வாங்கிட்டு போறீங்க?
ம் போட்டு தான் போட்டு தான்.
எத்தனை மாசம் குட்டியா இருக்குங்கய்யா?
இது ஒரு மூணு மாதத்தை பற்றியா
மூணு மாசம் குட்டியா இருக்கு. இறக்கு அடிக்கக்கூடிய குட்டி தான். ஆனா ஒரிஜினல் பொட்டு.
போட்டு
சரி, என்ன வேலை சொன்னாலும் எல்லாரும் முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
அவன் ஐயாயிரம் சொன்னாங்க, நாலாயிரம் ரூபான்னு வாங்கிட்டு
ஐயாயிரம் ரூபாய் சொன்னாங்க, எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க? நாலாயிரம் ரூபாய் வாங்கிட்டு போறீங்க. குறைச்சு பேசியாச்சு அப்படிதானே? இந்த குட்டியை பார்த்தோன்னா எவ்வளவு மதிச்சியா?
நான் நாலு ரூபாய்க்கு மதித்தேன்.
அதே விலைக்கு வாங்கியாச்சு. மன திருப்தியா வாங்கியாச்சு.
ஆமாம், நாலாயிரம். ஆமாம்.
கரெக்டா எத்தனை மாசம் வளர்ப்பிய?
இது எப்போ வளர்ப்போமோ அது சொல்ல முடியாது.
அது சொல்ல முடியாது.
நாலஞ்சு மாதம் வளர்க்கலாம்.
நாலஞ்சு மாசம் வளர்க்கலாம். என்ன இறை கொடுத்துட்டு இருக்கீங்க? இதுக்கு முன்னால வளர்த்திருக்கீங்களா எப்படி?
இதுக்கு முன்னால் வீட்டில் நாலஞ்சு குட்டி கிடக்கு.
ஆஹ்
வீட்டு தீவனம் சோறு வேற பருத்தி கொட்டை, மக்காச்சோளம்.
ம் பருத்தி கொட்டை, மக்காச்சோளம் இதெல்லாம் கொடுத்துட்டு இருக்கீங்கன்னா ஆனா லாபங்கள் இருக்கா ஐயா?
ஆமாம், அது லாபம் ஒன்றும் நான் அதில் விற்று அனுபவப்படலை.
ஆ ஆசைக்கு வீட்டுல ரெண்டு குட்டி கிடக்கு நம்ம வீட்டுல எப்போதும், அதுக்காண்டி வளர்க்கேனே.
இருந்தாலும் ஒரு ஆசைக்கு. ஆமாம் ஆமாம், அது ஒரு ஒரு பாசமாக இப்போ எனக்கு வேற ஒரு வேலையும் இல்லை, விவசாயம் பார்க்க முடியலை.
ஆ ரெண்டு மாதிரி வாங்கிட்டு போறீங்க. ரெண்டு கிடா மாதிரியா பொம்முறீங்களாண்ணே?
ம் ராமரி.
ரெண்டுமே கிடா மாதிரி. எத்தனை நாள் குட்டியா இருக்குமா அது? அண்ணே எத்தனை நாள் குட்டியா இருக்கும்?
ஆ இது ஒரு ஆறு மாதம் இருக்கும்.
ஆ ஆறு மாசம் குட்டியா இருக்கும்.
ஆறு மாதம். ஆமாம்.
சரி ஓகே. என்ன விலை சொன்னாலும் என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
ஏ ரெண்டும் நாலு ஐநூறு.
நாலு ஐநூறு குறைச்சு வாங்கிட்டு போறீங்க. சுத்தமான செங்குட்டி கிடாமரியா பொம்மரியா?
கிடாமரி.
கிடாமரி. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கய்யா?
கோயில் கொடைக்குண்ணே.
கோயில் கொடைக்க இப்பவே வாங்கியாச்சு. கோயில் கொடை இப்ப இருக்கு, அடுத்த மாசம் இப்பவே வாங்கியாச்சு.
கோயில் கூட அடுத்த மாசம் இருக்குண்ணே.
விலை கொஞ்சம் பரவாயில்லாம இருக்குது வாங்கியாச்சு. என்ன விலை சொன்னாலும் எல்லாரும் முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
ஏழாயிரத்தி எண்ணூறு சொன்னாப்ல, ஆறாயிரத்தி எண்ணூறு வாங்கி.
ஏழாயிரத்தி ஐநூறு ரூபா சொன்னாங்க, ஆறாயிரத்தி எண்ணூறு. சரி ஓகே, விலை பரவாயில்ல. எப்படி செங்குட்டி வரத்துல எப்படி இருக்கு என்ன அதுல?
ஆமா, செங்குட்டி சுத்த செங்குட்டி இல்ல,
சுத்த செங்குட்டி செங்குட்டி வரத்து எப்படின்னா இருக்கு?
செங்குட்டி வரது கொஞ்சம் கம்மியா தான் இருக்கு.
கம்மியா தான் இருக்கு. அதான் விலை கொஞ்சம் அதிகமா சொல்றாங்க. எந்த ஊர் போகுதுண்ணே?
இது அத்திமேடு போகுதுண்ணே.
அத்திமேடு. சரி ஓகே, மன திருப்தியா வாங்கியாச்சு.
ஆமாண்ணே.
சரி, சூப்பர் ஒரிஜினல் பொட்டு அடுத்தானே. எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்ண்ணே இது ரெண்டும்?
எத்தனை மாசம்?
ஒரு ஆ புல்லு கடிக்கிற மாதிரி குட்டி.
மூணு மாசம் குட்டி. புல்லு கடிக்கிற மாதிரி இருக்கும். மூணு மாசம்
இது என்ன விலை சொன்னாலும் என்ன முடிச்சு வாங்க? பொம்மரியா கிடாமரியா?
பொம்மரி தான்.
பொம்மரி தான்.
ஐயாயிரத்தி ஐநூறுவா சொன்னாங்க, மூவாயிரம் ரூபாய்க்கு முடிச்சிருக்கோம்.
ரெண்டு சேர்த்து மூவாயிரம் ஆயிரத்தி ஐநூறு முடிச்சுனேன்.
ஆமா ஆமா,
பரவாயில்லையே, நல்லா விலை பேசி குறைச்சி பேசினா தரகு மூலமா நீங்களே ஓனா வாங்கிக்கலாம்.
நாங்களே
நீங்க நேரடியா தான் வாங்கிட்டு இருக்கீங்க அப்படிதானே?
ஆள் வச்சு தான் பேச வேண்டாம்.
ஆளு நீங்க நேரடியா பேசியாச்சு. எத்தனை மாசத்துக்கு வளர்ப்பீங்க பிரதர்?
நேரடியா நம்ம ஃபுல்லா டோப்பு வச்சிருக்கோம், டோப்புல போடுறது.
தோப்புல அப்படியே அவுத்து விட்டுறீங்க அது பாட்டுல மேயன்னு சொல்லினே.
ஆமா, ஆல்ரெடி கிடக்கு, அது கூட சேர்த்து அப்படியே கிடக்கு.
எத்தனை வீட்டு கிடக்கு வீட்டுல?
வீட்டுல நாற்பது குட்டி கிடக்கு, பொட்டு கிடக்கு, கெடா ரெண்டு மூணு கிடக்கு.
நாற்பது குட்டி ஃபுல்லா பொட்டு தானா? ஓ எல்லாமே இருக்குண்ணே.
ம்,
சரி, இது எவ்வளவு வாங்கிருக்கீங்க பிரதர்?
இது ஆறாயிரம் ரூபாய் சொன்னாங்க.
மூணு சேர்த்து எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
ஆமா, நாங்க எட்டாயிரம் ரூபாய் சொன்னா ஆறாயிரம் ரூபாய்க்கு முடிச்சிருக்கோம் ஃபுல்லா.
ஆறாயிரம் முடிச்சு வாங்கிட்டு போறீங்க.
ம்,
சரிங்க பிரதர், இப்ப வந்து கிருமி மருந்து தடுப்பூசி எல்லாம் போடுறீங்க எப்படி?
ஆமா, அதெல்லாம் ரெகுலர் பார்த்து போட்டுட்டு தான் இருக்கும்.
ஆளா ரெகுலரா பண்ணிடுறீங்க. இந்த குட்டி கிருமி இருக்கா இல்லையா?
கிருமி கிருமி இருக்கு, இனிமேதான் போய்
கிருமி இருக்குல்ல, எப்படி இருக்குன்னு சொல்றீங்க? ஓ மெலிஞ்சிருந்தா நம்ம கிருமி இருக்குன்னு அர்த்தம். அடுத்த செங்குட்டி கிடாமரியா பொம்மரிங்களாண்ணே?
ஆமா, கிடாய் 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 நல்ல கிடாய் குட்டி.
கிடாமரி அப்படிதானே? எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்ண்ணே?
இது என்ன ஒரு மாசம் குட்டியா தான் இருக்கும்.
ஒரு மாசம் குட்டியா இருக்கும்.
ஆமா, அவ்வளவுதான் இருக்கும்.
என்ன விலை சொல்லு என்ன அதுண்ணே?
ரெண்டு ஐநூறு சொல்லுதேன்.
ரெண்டு ஐநூறு சொல்லி எவ்வளவு ஃபைனலா விடுவீங்கண்ணே?
ஆமா, ஒரு ஆயிரத்தி எண்ணூறு ஒரு ரெண்டாயிரம் ரூபா கொடுத்துடலாம்.
ஆ கொடுத்துடலாம் அப்படிதானே?
ஆமா, பால் கொடுத்தா கொஞ்சம் நல்லா திடனா இருக்கும் குட்டி.
பால் கொடுக்கணுமா வேண்டாமாண்ணே? எத்தனை மாசம் கொடுக்க வேண்டியது இருக்குப்ப?
ஒரு பத்து இருபது நாள் கொடுத்தா போதும் பால்.
இருபது நாள் கொடுத்தா போதும் அப்படிதானே?
ஆமா, குட்டி நல்லா திடனாயிரும்.
சரி, நீங்க எந்த ஊர் வியாபாரிண்ணே?
நம்மளுக்கு ஆலங்குளம் பக்கம் புதுப்பட்டி சந்தை விற்பனை இல்லைண்ணே.
போதும். இந்த வாரம் சந்தை எப்படி இருக்கு என்ன யாது? விற்பனை இல்லைண்ணே, கேட்கவே மாட்டேங்காங்கண்ணே, ரொம்ப ஸ்லோவா தான் இருக்கு.
ஆடுலாம் கேட்கவே முடியாங்க, ரொம்ப ஸ்லோ இந்த வாரம் ஃபுல்லா. கொடி விட்டுனா கூப்பிட்டு கூப்பிட்டு கொடுக்க வேண்டியதா இருக்கு.
ஆ வாங்கிட்டு வாங்க, வை வாங்கிட்டு வாங்க, வாங்கிட்டு வாங்க, வேண்டியதா இருக்குடா.
விலை கேட்டாதான் நல்லா இருக்கும். ஆமா, வாங்கிட்டு போ வாங்கிட்டு போன்னு சொல்றதா இருக்கு. வந்து விலை கேட்க முடியாங்க.
வேலை கேட்க மாட்டேங்க.
ஆமா, அப்புறம் என்ன செய்ய, நாங்கெல்லாம் என்ன செய்ய தெரியல. வேற ஏதாவது வேலையை தான் போகணும்னு பார்த்துட்டு இருக்கோம்.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே. சந்தையில ஒரு சூப்பர் கிட்டா, சரியான கிட்டா வாங்கிட்டு போறேன். முரட்டு கிட்டா வாங்கிட்டு போறீங்க. எந்த ஊர்ல வராங்க?
கருவை
கருவில இருந்து வராங்க. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
லட்சுமி கோயிலுக்கு.
கோயிலுக்காண்டி வாங்கி கோயில் ஓ கோயிலுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? கிடா பல்லு எப்படி?
ரெண்டு.
ரெண்டு பல்லு தான். எல்லாம் கிட்ட தானா?
ஆமா.
என்ன விலை சொன்னா எல்லாம் முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
நாங்க முப்பத்தஞ்சு.
எவ்வளவு சொன்னாவ?
அவ சொன்ன நாற்பது.
நாற்பதுனா முப்பத்தி அஞ்சு வாங்கிட்டு போறீங்க.
ஆமா.
சரி, ஓகே. நல்லா சரி.